ஹாட்ஸ்டாரில் பல ரசிகர்களுக்கும் ரொம்பவே ஃபேவரட்டான ஒரு வெப் சீரிஸாக இருந்தது தான் ஹார்ட் பீட். இந்த வெப் சீரிஸுடைய சீசன் 1 ஆனது 100 எபிசோடுகளோட லாஸ்ட் வீக்கோட முடிவுக்கு வந்திருக்கு. ஆனால் எப்போ இந்த வெப் சீரிஸுடைய சீசன் 1 ஆனது முடிய போகுது அப்படின்னு சொன்னாங்களோ அப்பவே ரசிகர்கள் எல்லாருமே உடனடியாக சீசன் 2வை எடுக்க சொல்லி கேட்டுட்டு வந்துட்டு இருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி சீசன் 1ஓட லாஸ்ட் எபிசோட்ல ரீனா அவர்கள் ரதி அவர்கள் மேல கோபப்பட்டு ஹாஸ்பிட்டலை விட்டு போயிருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கும் போது ரீனா அவர்கள் மறுபடியும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து சீசன் 2க்கான லீடை கொடுத்தது ரசிகர்கள் எல்லாருக்குமே மிகப்பெரிய மகிழ்ச்சியை உருவாக்கியிருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லியே ஆகணும். அது மட்டும் இல்லாம இந்த சீசன் 2ல சீசன் 1 விட பல முக்கியமான விஷயங்கள் இருக்க போறதாவும், அதுலயும் குறிப்பா ரீனா அவர்கள் ரதி அவர்களை தன்னுடைய அம்மாவா ஏத்துக்க போற மாதிரியும் அர்ஜுன் கூட மீண்டும் சேர போற மாதிரியும் காட்டுறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமா இருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. மேலும் இந்த ஹார்ட் பீட் வெப் சீரிஸ் உடைய சீசன் 2 ஆனது அடுத்த வருஷம் ஏப்ரல் மாதம் ஸ்டார்ட் ஆகலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க எல்லாரும் ஹார்ட் பீட் சீசன் 1 ஆனது முடிவுக்கு வந்ததை பத்தியும் ஹார்ட் பீட் சீசன் 2க்காக நீங்க எவ்வளவு ஆர்வமா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.